அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி தேய்பிறை நவமி திதி நாளை அதிகாலை ஐந்து மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. பூராடம் நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம் நாளை அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும், உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபமும் வந்து சேருங்க. அதே போல திருவாதிரை சுவாதி சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உண்டு. எல்லா வகையிலும் பணம் வந்து சேருங்க. மொபைல் போன் அது மாதிரி புதுசு வாங்குவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தயங்காமல் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை மறைக்காமல் மறைமுகமாக பேசாமல் நேரடியாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்தில் அறிமுகமாகுவாங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களும் ஆதரவாக பேசுவாங்க. உங்க ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால சின்ன சின்ன சேமிப்புகள் அதை கொண்டு போய் கொடுத்து விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல வாங்குவீங்க. அதே மாதிரி வியாபாரத்திலேயும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களும் உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இடைவிடாமல் உழைக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. வாழ்க்கையில அலுத்துக்காம சலிச்சுக்காம வந்துட்டோம், வந்த வேலையை பார்ப்போம்னு உடனடியாக உழைக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு முன்ன பின்னதான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப கோவப்பட்டீங்க, சிரமப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டுங்க. ஆனால் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வியாபார உத்தியோக விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு சோம்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, என்ன சொல்ல வந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடிய அளவிற்கு பேச்சு திறன் படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆனாலும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்திலையும் தலையிட வேண்டாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தேகங்கள் எல்லாமே தீரும், சந்தோஷங்கள் வந்து சேரும். நெருங்கிய நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனாலும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தான் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்காமல் நிலையான மனதுடன் நெஞ்சுறுதியுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல உங்க ராசிநாதன் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி வந்து சேருங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. அடகுல இருக்கிற பொருட்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடின்னு இருக்குது. ஏதோ கொஞ்சம் எடுத்து வச்சோம்னா உடனே ஏதாவது ஒரு செலவு வந்து அதை எடுத்துட்டு போயிடுது அப்படிங்கிற சிந்தனையும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து வியாபாரம் நடந்தா நாம இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இன்னைக்கு ஒரு பக்கம் வந்து போகுங்க. மற்றபடி பிரபலங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் பணவரவு, செல்வாக்கு, சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, வித்தியாசமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொன்னாலும் அடிமனசுல என்ன தோணுதோ அதை அடிப்படையிலேயே பின்பற்றி வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சொந்த பந்தங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் தேடி வருவாங்க. செலவு இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குது. ஆனா அதே நேரத்துல பழைய சொந்த பந்தங்களை பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம் தானங்க. இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. அவங்க எதிர்பார்ப்பு என்னங்கிறதையும் இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் செலவினங்களும் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, கரடு முரடானவர்களையும் தன்னுடைய கனிவான பேச்சால கரைக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இதமான பேச்சால, இங்கிதமான பேச்சால எல்லோர் மனசுலையும் இடம் பிடிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரனோட நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்த்தவங்க கொஞ்சம் அடங்குவாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் அதெல்லாம் பத்திரப்படுத்துவீங்க. நீங்களும் விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு வாங்குவீங்க. வீடு கட்டுற வேலையை தொடங்குவீங்க. அறகுறையா இருக்கிற வீட்டை மீண்டும் கட்டி முடிக்கிறதுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்டவங்களை இன்னைக்கு போய் நீங்க பார்ப்பீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாவும் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. செவ்வாய் பலமா இருக்கிறதுனால சகோதர வகையில உதவிகள் உண்டு. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாம் வெற்றியடையும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, உண்மை எங்கு இருக்கிறதோ அந்த இடத்திலே நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி எங்க போனாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. கூட இருக்கிறவங்க, கூடிக்கிட்டு இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க, இவங்களுக்காக ஓடோடி உழைத்து எல்லோரையும் கரையேற்றக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியம் தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் ஆகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாருங்க. அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பிரபலங்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மோதல் போக்கு அதெல்லாமே மாறுங்க. பிள்ளைகளும் இன்னைக்கு உங்களை புரிஞ்சிப்பாங்க, பாசமாக நடந்துப்பாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் இன்னைக்கு பேசலாம், கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் வலிய வந்து பேசுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா இருக்குது, அவசர முடிவு வேண்டாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக வேலை சுமை இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, பாதிக்கப்பட்டவங்க, அதே மாதிரி சிலவற்றை இழந்தவங்க, அவங்களுக்காக எப்பொழுதுமே நீங்க வக்காலத்து வாங்கி பேசுவீங்க. பணக்காரங்களுக்கு பத்து பேருங்க, ஆனா பணமில்லாதவர்களுக்கு நாம தானே இருக்கோம்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் பாட்டாளிகளுக்காக பேசக்கூடிய படிப்பாளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு, சகோதர வகையிலையும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. உங்க ராசிக்கு ஆதரவா சந்திரன் உட்கார்ந்திருக்கார். அதனால கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்குங்க. அதே மாதிரி சுக்கிரனும் நல்லா இருக்கிறதுனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு தீவிரமாக நடக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் வந்து சேருங்க. அதே மாதிரி விஐபிகளிடமிருந்து உங்களுக்கு வாழ்த்துகள் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, யாரிடமும் எதையுமே இலவசமாக பெற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்க தாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம உழைப்புல வரணுங்க, உழைச்சி வரணுங்க. அதை விட்டுட்டு நாம வந்து இலவசமா வாங்கிக்கிட்டு அவங்க பின்னாடி போய் நின்றுக்கிட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு எப்பவுமே பிடிக்காதுன்னு சொல்ற தன்மான சிங்கங்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பூராடம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு நிதானம் தேவைப்படுது. அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்காரங்க பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் நண்பர்களால் அன்பு தொந்தரவுகள் உண்டு. உறவினர்களுடன் சின்ன சின்னதாக ஆரோக்கியமான சண்டை உண்டு. பெரிய பாதிப்பு இருக்காது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நேற்று முடியாத விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு முடியும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் பூராடம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற பெருந்தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நல்லது நடந்தா அதை மனசுல வச்சுப்பீங்க, அல்லது நடந்தா அதை அந்த நிமிஷமே மறக்கக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணமெல்லாம் இப்ப கொஞ்சம் வந்துட்டு தாங்க இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. ஆனா அதே நேரத்துல வழக்கம் போல செலவும் அதிகமாயிட்டே போகுது. அதனால பணம் வந்ததுன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்தது அப்படின்னா கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க அப்படின்னு நல்லா நினைப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஆனா அதே நேரத்துல கடனை எப்படியாவது பைசல் பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படிங்கிற யோசனைகள் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால நல்ல ஒரு வழிவகைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு சூரியன் நல்லா இருக்கிறதுனால பெரிய மனிதர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அவங்க மூலமா சில உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வியாபார வகையிலையும் இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. யோகாதிபதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் போறதுனால எல்லா வகையிலுமே வியாபாரத்துல உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி பிரபலங்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடம் குடமாக பால் ஊற்றினாலும் வேப்ப மரம் கசக்கத்தான் செய்யுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு என்னதான் நாம அறிவுரை சொன்னாலும் ஒரு சிலரை மாற்ற முடியாது, நம்ம வேலையை நாம பார்த்துக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கும் உண்டு. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் அதிகமாகுங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த தங்க நகைகளும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. தடாலடியாக பேசி சில வேலைகளை முடித்து காட்டுவீங்க. பிரபலங்களாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதே போல எந்த ஒரு வேலையா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. சமையலறை சாதனங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் இதெல்லாம் கூட புதுசு நீங்க வாங்குவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், கோபம் இருக்கும். ஆனா சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, இலவசங்களால் ஏமாறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, யாராவது உங்களை புகழ்ந்து பேசுனாங்கன்னா, பாராட்டி பேசுனாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு, செல்வாக்கு உண்டு, புது பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வருங்க. அதே மாதிரி வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் இருக்குது. புது பங்குதாரர்கள், வேலையாட்கள் இவங்கெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகள் இன்னைக்கு வழியே வந்து பேசுவாங்க. உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாவும் பேசுவீங்க. வரன் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப நாளா போகணும்னு பிள்ளைங்க சொல்லிட்டு இருந்த இடத்துக்கு குடும்பத்தினருடன் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரம் ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.